இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு, எது தப்பு, எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும். அது வந்துட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்கள் செய்ய போகிற அந்த பங்களிப்பு வேற எதுவுமே இருக்க முடியாது. Say no to temporary pleasures, say no to drugs. எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா? Say no to temporary pleasures, say no to drugs. இன்னும் ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures, say no to drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணுன்ட்டு.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் விழா சென்னையில தொடங்கி நடைபெற்று வருது. இந்த விழால இன்றைய இளம் தலைமுறையினருக்கு முக்கியமான ஒரு உறுதிமொழியை நடிகர் விஜய் ஏற்க வச்சிருக்காரு. அதன்படி மாணவர்கள் தவறான பழக்க வழக்கங்களை ஈடுபட வேண்டான்னு அறிவுரை வழங்கிய விஜய், உங்கள் நண்பர்கள் யாராவது தவறான பழக்கங்களை ஈடுபட்டா அவங்கள திருத்துங்க. மாணவர்களுக்கு சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் முக்கியம். Say no to temporary pleasure, say no to ட்ரக்ஸ்னு உறுதிமொழி ஏற்க வைத்திருக்கிற சம்பவம் அனைவர் மத்தியிலும் பாராட்ட பெற்றிருக்கு. இந்த ஆண்டுக்கான கல்வி விருது விழா நடைபெற்றிருக்கு. மேலும் இந்த விழால ஊக்கத்தொகையும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சி இரண்டு கட்டமா நடைபெற்றிருக்கு. முதல் கட்டமா இன்னைக்கு நடக்குது, இரண்டாம் கட்டமா ஜூலை மூன்றாம் தேதி நடைபெற இருக்கு. மேலும் விழால கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் தரமான உணவுகளையும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. சாதம், வடை, அப்பளம், அவியல்னு பல சைவ உணவுகள் மதிய உணவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மேலும் சாதம், வடை, அப்பளம், அவியல், வெற்றிலை பாயாசம், மோர், மலாய் கான்வெஜ், இஞ்சி துவையல், தயிர் பச்சடி, அவரை மணிலா பொரியல், உருளை காரக்கறி, வத்த குழம்பு, கதம்பு சாம்பார், ஆனியன் மணிலா, தக்காளி ரசம் போன்றவை மதிய உணவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த உணவு பட்டியல் தான் இணையத்துல வைரலாயிட்டு வருது.